வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, ஒரு தாசில்தாருக்கு எதிராக, அதாவது நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் உத்தரவு பெற்றும் அந்த உத்தரவை நிறைவேற்றுவதற்கும் 1 கோடி ரூபாய் லஞ்சம் கேட்டதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக சென்னை ஈஞ்சம்பாக்கம் பகுதியைச் சார்ந்த ராஜா நகர், செல்வா நகர் செல்லும் பாதை இருக்கிறது. அங்கே வெட்டுவாங்கேணி என்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இணைப்பு சாலை உள்ளது. இந்த இணைப்பு சாலையானது குறிப்பாக 40 அடி அகலமுடையது. அந்த 40 அடி சாலையில் 13 வீடுகள் அந்த சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளதாக தெரிகிறது. அதனால் 40 அடி சாலை 12 அடியாக குறுகிவிட்டது. அப்போ அந்த சாலையை ஆக்கிரமித்து 13 வீடுகள் கட்டப்பட்டுள்ளது தெரிய வருகிறது. இதனால் அந்த பகுதியை சார்ந்த பொன் தங்கவேல் என்ற சமூக ஆர்வலர் அவர் மனு தாக்கல் செய்கிறார், புகார் மனு. இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி தர வேண்டும் என்று சோழிங்கநல்லூர் மண்டல அலுவலகத்திலே புகார் மனு தாக்கல் செய்தார். அந்த புகார் மனு மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் அவர் உயர்நீதிமன்றத்தை அணுகி அந்த அதிகாரிகளுக்கு எதிராக உத்தரவு பெற்று, அதாவது ஆக்கிரமிப்பு புகாரின் மீது உரிய நடவடிக்கை உரிய காலத்தில் எடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது. அந்த உத்தரவு பிறப்பித்தும் கூட எவ்வித நடவடிக்கையும் இல்லை. உடனே அந்த சமூக ஆர்வலர் பொன் தங்கவேல் என்பவர் அந்த உத்தரவு நகலுடன் சென்னை அடையாறு பகுதியில் இருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சி தெற்கு மண்டல துணை கமிஷனர் அலுவலகத்தில் அந்த புகார் மனுவை தாக்கல் செய்கிறார். இது மாதிரி உத்தரவு நகலுடன் உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் அந்த ஆக்கிரமிப்பு மனு மீது எவ்வித நடவடிக்கையும் இல்லை என்ற புகார் மனுவும் அதனுடைய நகலும் அந்த அலுவலகத்திலே அந்த துணை கமிஷனரிடம் தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த துணை கமிஷனர் அதே அலுவலகத்தில் நில அளவை பிரிவில் பணிபுரியும் தாசில்தார் சரோஜா என்பவரிடம் அந்த புகார் மனு விசாரணைக்காக ஒப்படைக்கப்படுகிறது. அதாவது குறிப்பாக அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக. அப்போ அந்த சரோஜா என்பவர், அதாவது அந்த பெண் தாசில்தார் அவர்கள் இந்த பொன் தங்கவேல் என்ற புகார்தாரரை தொடர்பு கொண்டு இந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு நீங்கள் 1 கோடி ரூபாய் லஞ்சம் தர வேண்டும் என்று கூறியுள்ளதாக தெரிய வருகிறது. அதன் அடிப்படையில் அதற்கு ஒப்புக்கொள்ளாத அந்த பொன் தங்கவேலிடம் பேரம் பேசியதாக தெரிய வருகிறது. ஒரு 5 லட்சம் ரூபாயாவது வழங்க வேண்டும் என்று அந்த தாசில்தார் கேட்டதாகவும், இறுதியில் 3 லட்சம் ரூபாய் தந்தாக வேண்டும் என்று கூறியதாகவும் தெரிய வருகிறது. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா அந்த பெண் தாசில்தாருக்கு கணவர் பரங்கிமலை ஆயுதப்படை பிரிவில் பணிபுரியக்கூடிய ஒரு போலீஸ்காரராக இருக்கிறார்.
அவர் பேர் வந்து பிரவீன்குமார் என்று கூறப்படுகிறது. அந்த பிரவீன்குமார் என்பவரும் அதே காவல் நிலையத்தில் குற்றப்பிரிவில் பணிபுரியக்கூடிய அருண்குமார் என்ற ஹெட் கான்ஸ்டபிளும் இணைந்து கொண்டு இந்த பொன் தங்கவேலை அணுகி மிரட்டி 3 லட்சம் ரூபாய் பணம் பெற்றதாக தெரிய வருகிறது. பெற்ற பணத்தை வந்து இந்த பெண் தாசில்தாரிடம், அதாவது இந்த பிரவீன்குமார் என்ற காவலர் அவரது மனைவியான பெண் தாசில்தார் சரோஜா என்பவரிடம் ஒப்படைத்ததாக தெரிய வருகிறது. இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவர் மீதும் லஞ்ச வழக்கு போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து அவர்கள் மூவரையும் வந்து கைது செய்து சிறையில் அடைத்ததாக தெரிய வருகிறது. மேலும் இந்த காவலர்கள் இருவரையும் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிடப்பட்டதாக தெரிய வருகிறது. இப்படியான ஒரு சூழ்நிலை வந்து சமூகத்தில் அரங்கேறி இருக்கிறது வந்து வெட்கக்கேடான ஒரு சூழலாக இருக்கிறது. ஒரு ஆரோக்கியமற்ற சமுதாயம் நாளுக்கு நாள் வளர்ந்து வருகிறது கண்கூடாக தெரிய வருகிறது. என்ன காரணம்னா, பொதுவாக மக்கள் வந்து புகார் மனுக்களை எடுத்துக்கொண்டு காவல் நிலையத்திற்கும் அல்லது தாசில்தாரிடமோ தாலுகா அலுவலகத்திலோ அல்லது உரிய அதிகாரிகளிடமோ ஒப்படைக்கின்ற பொழுது அவர்கள் பொதுவாக அந்த புகார்தாரர்களை வந்து லஞ்சம் கொடுப்பதற்கு வலியுறுத்தி லஞ்ச பணத்தை பெறுவதற்கு முயற்சித்து வருவது அனைவருக்கும் கண்கூடாக தெரிந்த ஒன்றாகத்தான் இருக்கிறது. இருப்பினும் கூட இதையெல்லாம் தவிர்ப்பதற்காகத்தான் லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கிறது. இந்த குற்றங்களை தடுப்பதற்காக லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட அந்த ஒரு பாதிக்கப்பட்ட நபர் இந்த ஆக்கிரமிப்பை, அதாவது சாலையில் உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காகத்தான் அவர் வந்து புகார் மனு தாக்கல் செய்திருக்கிறார் இந்த பொன் தங்கவேல் என்ற நபர். அதில் நடவடிக்கை இல்லை என்ற காரணத்தினால் உயர் நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார். பொதுவாக மக்களினுடைய கடைசி நீதி கிடைக்கும் நம்பிக்கை வந்து நீதிமன்றமாக இருந்து வருகிறது. அதனால தான் எல்லா மக்களும் வந்து ஏதாவது தீர்க்க முடியாத பிரச்சனை என்று வருகின்ற போது, நிலப்பிரச்சனையாக இருந்தாலும் இதர ஏனைய பிரச்சனைகளாக இருந்தாலும் இறுதியாக நீதிமன்றத்தை அணுகுகிறார்கள். நீதிமன்றம் மக்களினுடைய கடைசி நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி நீதிமன்றத்தில் ஒரு நபர் அணுகி, அதாவது இந்த பொன் தங்கவேல் என்ற நபர் இந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக நீதிமன்றத்தை அணுகிறார். நீதிமன்றத்தை அணுகி உத்தரவு பெற்ற பின்பும் அந்த உத்தரவை நிறைவேற்றம் செய்வதற்கு தாசில்தார் வந்து லஞ்ச பணம் கேட்டது வந்து முதன்முறையானதாக இருக்கிறது. மிகப்பெரிய சமூக அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது, மிகப்பெரிய சமுதாய பாதிப்பையும் வந்து உருவாக்குவதாக இருக்கிறது. ஆகவே பொதுமக்களாகிய நாம் வந்து மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். இன்று அரசு அதிகாரிகள் வந்து அவர்கள் பணி செய்வதற்காக அரசிடமும் சம்பளம் பெறுகிறார்கள் மற்றும் பணி செய்வதற்காக இந்த அதாவது சட்டப்படியான பணிகளை மக்களுக்கு செய்து தருவதற்காகவும் மக்களிடமும் லஞ்சம் பெறுவதற்கு அந்த மக்களை வலியுறுத்துகிறார்கள், அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள். அப்படி அவர்கள் லஞ்ச பணம் கொடுக்காத சூழ்நிலையில் அவருடைய பணிகளை பெண்டிங்கில் வைத்துடுறாங்க, அதாவது நிலுவையில் வைத்துடுறாங்க, எந்த வேலையும் செய்யறதில்லை.
அப்படி நீதிமன்ற உத்தரவு பெற்றாலும் கூட நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றுவதற்கும் இப்போ லஞ்ச பணம் கேட்பது புது வாடிக்கையாக இன்று அரசு அதிகாரிகளிடம் உருவெடுத்து வருகிறது. இது வந்து ஒரு ஆரோக்கியமற்ற சமுதாய போக்கை வந்து குறிப்பாக காட்டுகிறது. அதிகாரிகளுடைய மனநிலை வந்து அதாவது லஞ்சப்பணம் பெறுவது மட்டுமே அவர்களுடைய குறிக்கோள் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் அவர்கள் பணியாற்றுவதாக இதனுடைய வழக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. குறிப்பாக காவல்துறை, வருவாய்த்துறை இரண்டு துறைகளும் லஞ்சம் வந்து லாவண்யம் தலைவிரித்தாடுகிறது என்பது மக்களாகிய நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இருந்த போதிலும் அப்போ வந்து கணவர் வந்து காவல்துறையில் இருக்கிறார், மனைவி வருவாய்த்துறையில் இருக்கிறார். இருவரும் இணைந்து கூட்டாக இந்த லஞ்சத்தை வசூல் செய்யும் நிகழ்வு என்பது இது வந்து மிகப்பெரிய ஒரு அவலப்போக்கு. அரசு அதிகாரிகள் இப்படி வந்து ஒரு சூழ்நிலையில் இறங்குவது என்பது ஒரு ஆதிக்க போக்கு, மக்கள் மீது திணிக்கின்ற அரசு அதிகாரிகளுடைய ஆதிக்க போக்கை காட்டுகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உரிய அரசு இந்த அரசு அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். மேலும் இது போன்ற லஞ்ச பெறுவது வந்து தவிர்ப்பதற்கு உண்டான நடவடிக்கைகளை வந்து எடுத்து லஞ்சம் பெறுவது இல்லை என்ற நிலையை வந்து உறுதிப்படுத்த அரசு வந்து முனைப்போடு செயல்பட்டால்தான் இதை வந்து கட்டுக்குள் கொண்டு வர முடியும். மக்களாகிய நாமும் விழிப்புணர்வோடு இருந்து இந்த லஞ்சத்தை தவிர்த்து நமது நடவடிக்கைகளை செவ்வனே சட்ட முறையில் செய்வதற்கு போதிய முயற்சிகளை மேற்கொண்டு விழிப்போடு இருக்க வேண்டும். நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான தகவல்களில் வந்து சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப்புக்கு எண்ணுக்கு தெரிவிங்க. உங்களுக்கு உடனுக்குடனான தகவல்களை நாங்கள் உடனுக்குடனே பதிவு செய்கிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொளிகள் நாங்கள் உடனுக்குடனே பதிவு செய்வது உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவார் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.